Dharmapuri மாவட்டம் அரூர் அருகே நான்கு ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலத்தை தனிநபர் ஆக்கிரமித்து விவசாயம் செய்து வருவதை கண்டித்து நிலத்தில் குடிசை போட்டு சமைத்து சாப்பிட்டு கிராம மக்கள் நூதன முறையில் எதிர்ப்பு தெரிவித்தனர். சேலத்தைச் சேர்ந்த செங்கோட கவுண்டர் மற்றும் பெருமாள் கவுண்டர் ஆகியோர் குமாரம்பட்டி கிராமத்தில் உள்ள தங்களின் நிலத்துடன் அருகில் இருந்த சுமார் நான்கு ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கடந்த மூன்று வருடங்களுக்கு மேலாக அந்த நிலத்தை வீட்டுமனை இல்லாத குடும்பத்தினருக்கு கொடுக்க வேண்டும் என கிராம மக்கள் அதிகாரிகளிடம் முறையிட்ட நிலையில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள நிலத்தில் குடிசை அமைத்து சமைத்து சாப்பிட்டு நூதனமாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இது குறித்து தகவலறிந்து வந்த வட்டாட்சியர் மற்றும் காவல்துறையினர் நிலத்தை முறையாக அளவீடு செய்யப்படும் என உறுதியளித்தனர். இருப்பினும் நிலத்தை கைப்பற்றி மக்களுக்கு கொடுத்தால் மட்டுமே குடிசைகளை அப்புறப்படுத்துவோம் என மக்கள் கூறியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
நாங்கள் வந்து இது நிறவாதிங்கன்னு இப்போ அதிகாரி கிட்ட போய் போராடின பிறகு இது கண்டுக்கவே இல்லை. நாங்கள் இன்றைக்கி கொட்டாய் போட்டோம், அமைச்சிட்டோம் அந்த இடத்துல. வர அதிகாரிங்க பூரா பிரி பிரின்னு தான் எங்களை சமாதானத்தை கூப்பிட்றாங்களே ஒழிய அது உங்களுக்கு பட்டா போட்டு தரேன்னு எந்த அதிகாரியும் சொல்ல மாட்டேன்றாங்க. எங்களுக்கு பட்டா வர விருதிக்கும் நாங்கள் கொட்டாய் பிரிக்க மாட்டோம். எந்த கை எந்த அதிகாரிங்க வந்தால் கூட நாங்கள் கொட்டாய் பிரிக்க மாட்டோம். அந்த இடம் தான் எங்களுக்கு.
உடுமலையில் இரண்டு லட்சம் ரூபாய் கடனுக்கு வட்டியுடன் சேர்த்து பன்னிரண்டு லட்சம் ரூபாய் கேட்ட மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள பெரியப்பட்டியைச் சேர்ந்த லட்சுமி என்பவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு தனக்கு சொந்தமான மூன்று ஏக்கர் நிலப்பத்திரத்தை அடமானமாக வைத்து ஜெய்சங்கர் என்பவரிடம் இரண்டு லட்சம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் வட்டியுடன் சேர்த்து இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயை லட்சுமி திருப்பிக் கொடுத்த நிலையில் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் தந்தால்தான் பத்திரத்தை தர முடியும் என கூறியுள்ளார். இது குறித்து உடுமலை போலீசில் லட்சுமி அளித்த புகாரின் பேரில் ஜெய்சங்கர் உள்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சென்னையில் முதியவரிடம் அதிக வட்டி தருவதாக ஆசை வார்த்தை கூறி மூன்று கோடியே எழுபது லட்சம் ரூபாய் மோசடி செய்த வங்கி ஊழியரை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். சென்னை தேனாம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர் அடையார் பகுதியில் உள்ள யெஸ் பேங்க் வங்கியில் சேமிப்பு கணக்கு வைத்து பராமரித்து வருகிறார். இந்த கிளையின் மேலாளராக பணிபுரிந்த பேட்ரிக் ஹோப்மேன் என்பவர் முதியவர் ராஜேந்திரனுக்கு அறிமுகமாகி நெருக்கமாக பழகி வந்துள்ளார். ராஜேந்திரன் மூத்த குடிமகன் என்பதால் பணத்தை டெபாசிட் செய்தால் அதிகப்படியான வட்டி கிடைக்கும் என மேலாளர் பேட்ரிக் ஹோப்மேன் முதியவர் ராஜேந்திரனுக்கு ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதனை நம்பிய ராஜேந்திரன் தன்னுடைய மனைவி பானுமதி பெயரில் இரண்டு சேமிப்பு கணக்குகள் தொடங்கி அதில் ஏழரை கோடி ரூபாய் பணம் செலுத்தியுள்ளார். இந்த நிலையில் ராஜேந்திரன் தன்னுடைய சொந்த வேலை காரணமாக வெளிநாட்டிற்கு சென்றிடவே அவருடைய வங்கிக் கணக்கில் உள்ள செக் புக்கை பெற்று ராஜேந்திரனின் போலியான கையொப்பத்தை பயன்படுத்தி பணம் எடுக்கப்பட்டது அவருக்கு தெரிய வந்தது. இது குறித்த புகாரை தொடர்ந்து மோசடியில் ஈடுபட்டது வங்கி மேலாளர் பேட்ரிக் ஹோப்மேன் மற்றும் அவரது கார் ஓட்டுநர் ராபர்ட் என்பது தெரிய வந்தது. பேட்ரிக் ஹோப்மேன் லண்டனில் தப்பிச் சென்ற நிலையில் அவருக்கு லுக்அவுட் நோட்டீஸ் வழங்கப்பட்டது. கார் ஓட்டுநர் ராபர்ட்டை கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்தனர். சென்னையை அடுத்த திருவேற்காட்டில் குடியிருப்புகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் கண்களில் கருப்பு துணி கட்டி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருவேற்காடு நகராட்சிக்குட்பட்ட பெருமாள் கோயில் தெரு பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இது கூவம் நதிக்கரையை ஒட்டி மேடான பகுதியில் அமைந்துள்ளது. இந்த குடியிருப்புகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் இருப்பதாக கூறி அதை அகற்ற வருவாய்த்துறையினர் மற்றும் பொதுப்பணித்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதி மக்கள் கண்களில் கருப்பு துணியை கட்டி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். வெளிநாடுகளுக்கு காய்கறி ஏற்றுமதி செய்யும் முதியவரிடம் எழுபது லட்சம் ரூபாயை ஏழ ஏமாற்றியவர் மீது நீதிமன்ற உத்தரவுப்படி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னை சோழிங்கநல்லூரைச் சேர்ந்த ராஜன் என்பவரும் சிங்கப்பூரில் காய்கறி வியாபாரம் செய்யும் மாதவன் என்பவரும் சேர்ந்து வெளிநாடுகளுக்கு காய்கறிகளை ஏற்றுமதி செய்து வந்துள்ளனர். இந்நிலையில் முதியவர் ராஜனுக்கு கொடுக்க வேண்டிய எழுபது லட்சம் ரூபாயை தராமல் மாதவன் காலம் தாழ்த்தி வந்துள்ளார். தொடர்ந்து கேட்டும் திருப்பி தராததால் முதியவர் நீதிமன்றத்தை நாடியுள்ளார். முதியவர் ராஜனை ஏமாற்றிய மாதவன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த மாம்பலம் குற்றப்பிரிவு போலீசாருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.